தன்னை பற்றிய சர்ச்சைகளுக்கு நடிகர் ராமராஜன் கொடுத்து இருக்கும் விளக்கம்தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமா உலகில் 90 காலகட்டத்தில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக திகழ்ந்தவர் ராமராஜன். ரஜினி, கமல் என்று ஸ்டைலான நடிகர்கள் இருந்தபோது இவர் வெறும் அரை ட்ரவுசரில் நடித்து படத்தை 100 நாட்களுக்கு மேல் ஓட வைத்தவர். இந்த பெருமையெல்லாம் ராமராஜனை மட்டுமே சேரும். இவர் 1986ஆம் ஆண்டு நம்ம ஊரு நல்ல ஊரு என்ற படத்தின் மூலம்தான் கதாநாயகனாக சினிமா உலகிற்கு அறிமுகம் ஆகியிருந்தார். அதனைத் தொடர்ந்து இவர் பல படங்களில் நடித்து இருக்கிறார். மேலும் சினிமாவில் நடிக்க வந்த குறுகிய காலத்திற்குள்ளாகவே முன்னணி நடிகர்களையெல்லாம் பின்னுக்கு தள்ளி அத்தனை பேரையும் தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தவர் ராமராஜன். அதிலும் இவர் கங்கை அமரன் இயக்கத்தில் நடித்த கரகாட்டக்காரன் திரைப்படம் ஒரு வருடத்திற்கு மேல் ஓடி சாதனை படைத்தது. யு ராமராஜன் குறித்த தகவல். இன்னும் கரகாட்டக்காரன் படம் ரசிகர்கள் மத்தியில் கொண்டாடப்பட்டுதான் வருகிறது. பின் ராமராஜன் அரசியலில் குதித்தார். இவர் இதுவரை ஹீரோவாக மட்டுமே படங்களில் நடித்திருந்தார். இவர் இடையில் 2012ஆம் ஆண்டு மேடை என்ற படத்தில் நடித்திருந்தார். தற்போது ராமராஜன் சினிமாவில் ரீஎன்ட்ரி கொடுத்து இருக்கிறார். 11 ஆண்டுகளுக்குப் பிறகு ராமராஜன் அவர்கள் சாமானியன் என்ற படத்தில் நடித்து இருக்கிறார். இந்த படத்தை ரமேஷ் என்பவர் இயக்கியிருந்தார். ஷூ ராமராஜன் நளினி திருமணம். இந்த படத்தில் ராதாரவி, எம்.எஸ். பாஸ்கர் உட்பட பல நடிகர்கள் நடித்து இருந்தார்கள். இந்த படத்தின் ரிலீஸுக்காக ரசிகர்கள் பலரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு இருந்தார்கள். இதனிடையே இவர் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக இருந்த ராமராஜனை 1987ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்த ராமராஜன் நளினியை காதலித்தார். ஆரம்பத்தில் இவருடைய காதலுக்கு நளினி ஓகே சொல்லவில்லை என்றாலும் அதற்குப் பிறகு சம்மதித்தார். சு ராமராஜன் நளினி பிரிவு. மேலும் நளினி ராமராஜன் காதலுக்கு நளினியின் பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஒரு கட்டத்தில் பல எதிர்ப்புகளுக்கு மீறி இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டார்கள். அப்போது நளினி அம்மா சாபமிட்டு நீ தனியாதான் நிற்பாய் என்றெல்லாம் பேசியிருந்தார்.